ஹாய் வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான அதிகாலை வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிறிய செடிகள் நம்ம கட் பண்ணி விட்டுருந்தோம். இந்த பேட்ச் இரண்டாவது பேட்ச், அதாவது ஜனவரி ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு. இரண்டாவது பேட்ச் நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம். புதிய செடிகள் எப்பொழுதுமே முதல்ல நம்மளுக்கு வந்து அதிக ஈல்டு கண்டிப்பாக கொடுக்காது. ஒரு 2-3 கட்டிங் அடுத்து தான் நம்மளுக்கு நல்ல ஒரு ஈல்டு, அதிகப்படியான ஈல்டு வந்து பக்க கிளைகள்லேருந்து நிறைய மொட்டுகள் நம்ம வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மொட்டுகளில் பாருங்கள், நமக்கு ஏறக்குறைய ஒரு 8 மொட்டுகள் நம்மளுக்கு கண்டிப்பாக விட்டுருக்கு ஒரு மொட்டுக்களில். ஸோ இலைகளும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இந்த மொட்டுக்களெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து பாதுகாக்க அப்படின்னா இந்த சமயங்களில் நம்ம கண்டிப்பாக ஒரு ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். இல்லை அப்படின்னா இந்த சின்ன சின்ன மொட்டுகளையே என்ன ஆகும் அப்படின்னா இந்த புழுக்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். சாப்பிட்ருச்சு அப்படின்னா நம்மளுடைய டோட்டல் ஈல்டு வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கண்டிப்பாக இந்த பென்டால் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதாவது இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு அந்த வெள்ளை வெள்ளையாக வரும் பார்த்தீங்களா கொசு, அந்த வெள்ளை வெள்ளையாக, அதே போல் வந்து இந்த கூண்டு புழு மாதிரி உள்ள இலைகள் அடர்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கூண்டு புழு, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரியான சமயங்களில் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் நீங்கள் மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறது என்ன அப்படின்னா இந்த சமயங்களில் இந்த பென்டால், அதாவது அந்த பென்டால் மருந்து எப்படி அப்படின்னா உங்களுக்கு இந்த வெள்ளை கொசு, இந்த ஒரு விதமான வண்டுகள் பார்த்தீங்கன்னா துளிரை சுற்றி வரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சில புழுகளுக்கு கூட இந்த பென்டால் வந்து கண்டிப்பாக கேட்கும். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதே போல் வந்து ட்ரேசர், அதாவது 10 10 ml சின்னதாக 5 ml மாதிரி சின்ன பாட்டிலாக இருக்கும் ட்ரேசர் மருந்து. நீங்கள் இது கூட நீங்கள் ஆட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்து ரெண்டும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய செடிகளில் 100% இந்த புழு தொல்லைகள் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுடைய செடிகள் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ அதுக்கான இந்த மொட்டுகளை காப்பாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சமயங்களில் இந்த பென்டால் மருந்தை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மொட்டுகள்லாம் பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கு. மேக்ஸிமம் நம்மளுக்கு 3 மொட்டுகள் அல்லது 5 மொட்டுகள் கண்டிப்பாக வந்திருக்கு. எல்லா துளிர்களையுமே நிறைய துளிர்கள் வந்திருக்கு. ஸோ எந்த துளிர்களும் ஃபெயிலர் ஆகலை. எல்லா துளிர்லையும் பாருங்கள் மொட்டுக்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே போல் வந்து நம்ம வரக்கூடிய காலங்களில் நம்ம கட்டிங் பண்ண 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 இதே துளிர்கள் டபுள் டபுளாக ட்ரிபிள் ட்ரிபிளாக ஆகும். ஏன்னா நம்ம அந்த ஒரு துளிரை கட்டிங் பண்ணாங்கன்னா அந்த ஒரு துளிரே ரெண்டு ரெண்டாக மாறிடும். 2 அல்லது 3 துளிர்கள் கூட கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆகிக்கிட்டே தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக துளிர்கள் வந்து குறையாது. துளிர்கள் அதிகரிக்க அதிகரிக்க பார்த்தீங்க அப்படின்னா மொட்டுக்களும் அதிகரிச்சுட்டே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் மெயினாக அந்த சமயங்களில் இந்த மொட்டு புழுவை கண்டிப்பாக ஒழிச்சிருங்க. அந்த காம்புகளை வந்து கண்டிப்பாக அந்த சிறிய சிறிய காம்புகளை, ரொம்ப மெதுவான காம்புகளை கடிக்கிறதுக்காகவே இந்த புழுக்கள் வரும். அதனால் பென்டால் மருந்து தாராளமாக இதுக்கு நீங்கள் வாங்கி நீங்கள் தெளிக்கலாம். அதாவது அந்த பென்டால் மருந்து இந்த கொய்யாப்பழம் வாசனை வரும். பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே கொய்யாப்பழம் வாசனை ரொம்ப சூப்பராக வரும். அதனால் மருந்து ஏன் ப்ரோ இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த அந்த ஸ்மெல் வந்து கண்டிப்பாக கொய்யாப்பழம் வாசனை வரும். ஸோ அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் செடிகளில் முடிஞ்சால் நீங்கள் வந்து இது மட்டும் அடிக்கலாம். இது கூடவே இண்டோஃபில், அதாவது நம்மளுடைய பவுட்ரு, அந்த பவுடரை வந்து வளர்ச்சி பவுடரை நீங்கள் இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இன்னும் செடி வந்து ரொம்ப வேறு லெவலில் நல்லாயிருக்கும். அதே போல் வந்து அந்த காஞ்ச மாதிரி வர துளிர்களுக்கெல்லாம் இந்த பவுட்ரு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாகவே இருக்கும். ஸோ அதனால் பென்டால் அண்டு இந்த இண்டோபில் இந்த ரெண்டு பவுடரும் சேர்த்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். உங்களுடைய செடி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ். நன்றி, வணக்கம்.